Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அசோக் லைலாண்ட் தோஸ்த் வண்டிக்கு டிப்பர் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஆமாங்க, நம்மளுடைய திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர்லேயே அசோக் லைலாண்ட் தோஸ்த் வண்டிக்கு டிப்பர் செட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த டிப்பர் ஃபிட்டிங்கோட ஃபோட்டோ வந்து எல்லா ஃபோட்டோவுமே இந்த வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள் நண்பர்களே. ஹைட்ராலிக் கெப்பாசிட்டி வந்து 5 டன் கெப்பாசிட்டிங்க. திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் தாங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி உங்களுடைய வண்டிக்கும் டிப்பர் ஃபிட்டிங் தேவைப்பட்டால் ஓனர் தொடர்பு இந்த வீடியோவோட டைட்டிலேயே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் இல்லை மற்ற விவரங்கள் ஏதாவது தேவைப்பட்டாலும் தாராளமாக ஓனர் அவர்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த வண்டிக்கு ஃபிட் பண்ணுறக்கு டிப்பர் காஸ்ட் விலை 68,000 ரூபாய்ங்க. ஓனர் தொடர்பு எண் டைட்டிலேயே கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே.